வணக்கம், பிஹைண்ட் ஹெர்ப் சேனல் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து முக்கியமான பொருளுங்க. சுண்டைக்காயை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் வந்து எல்லா இடத்துலையுமே சாதாரணமாக கிடைக்கிற பொருள். அதனோட மகத்துவம் ஆனால் மக்களுக்கு இன்னும் தெரியலைங்க. இப்போ இது வந்து சீசன் டைமு, நமக்கு எங்கெல்லாம் கிடைக்குதோ நம்ம அதெல்லாம் வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் பறித்து உபயோகப்படுத்திக்கலாங்க. கிடைக்காதவங்க சந்தையிலையோ கடையிலையோ எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கி உபயோகப்படுத்திக்கலாம். அந்த மாதிரி வாங்கி உபயோகப்படுத்த டைம் இல்லாதவங்க மட்டும் நம்மகிட்ட சுண்டைக்காய் லேகியமாக இருக்குங்க, அதை நம்ம வாங்கிக்கலாங்க. சுண்டைக்காய் லேகியத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது கஞ்சமலையார்கிட்ட பேசிட்டு இருக்க ஐயாட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அவர் என்ன சொன்னாருன்னா, இப்போ தர்பூசணி இருக்குது, அதுக்கான சத்து அதில் இருக்குது. அதே பார்த்தீங்கன்னா கடுகு ரொம்ப சின்னது, அதனோட சத்து அதுக்கு இருக்குது. அதனால எதையும் உருவத்தை வச்சு நம்ம பேச முடியாது. உதாரணத்துக்கு இப்போ கொய்யாப்பழம் இருக்குங்க. கொய்யாப்பழம் வந்து என்ன பெரிய சைஸாக இருக்கும், நாவல் வந்து சின்ன சைஸாக இருக்கும். ஆனால் ரெண்டுமே நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு சளி, காய்ச்சல், தலைவலி இந்த மாதிரி வந்ததுன்னா நீங்கள் துளசி ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி சுண்டை காய்ச்சி இது பண்ணுவீங்க. அதே மாதிரி இயற்கையான இறைவனே நமக்கு என்ன தந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டை காய்ச்சி அவரே தந்திருக்க காய் தாங்க சுண்டைக்காய். அதனோட நன்மைகள் பற்றி நம்ம பார்ப்போம். நன்மைகள் நிறைய இருக்குங்க. அதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோயாளிகளுக்கு இது ரொம்ப நல்லதுங்க. இதய கோளாறு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப சின்ன வயசுலாம் சில பேர் சர்ஜரி பண்ணுற அளவுக்கு வந்துடுது. அந்த மாதிரி இருக்கவங்களாம் இது சாப்பிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. தோல் அலர்ஜி அந்த மாதிரி எல்லா வகையான இதுவும் இதை க்யூர் பண்ணி விட்ருங்க. வயிற்று புண்ணு, வயிற்றுல எதுவும் பூச்சி இருக்கு அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருக்கும் இந்த லேகியம் வாங்கி சாப்பிட்லாங்க. இது சுண்டைக்காயோட நன்மைகள் மேலும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மாவேல் டாட் காம் போயிட்டு சுண்டைக்காயின்னு டைப் பண்ணீங்கன்னா வருங்க. தேவைப்படுறவங்க வெப்சைட்டில் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதுவும் நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.